எல்லோருக்கும் வணக்கம். தமிழகத்தில் நடந்து முடிந்த இந்த மக்களவைத் தேர்தலுடைய வெற்றி எந்த கூட்டணிக்கு எத்தனை இடங்கள் கிடைக்கும் என்று பலர் பல விதமாக சொல்லுகிறார்கள். குறிப்பாக பாஜகவுடைய மேலிடத்திற்கு உளவுத்துறை மூலியமாக ஒரு தகவல் கிடைத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அது என்ன அப்படின்னா, தமிழகத்தில் இந்த NDA கூட்டணியானது ஏறக்குறைய 8 தொகுதிகள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்று சொல்கிறார்கள். ஏற்கனவே நம்ம பலமுறை சொல்லியிருக்கிறோம். ராமநாதபுரம் மக்களவை தொகுதியை பொறுத்தவரை ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவருடைய வெற்றி 100% உறுதி செய்யப்பட்ட வெற்றி. ஏன் அப்படின்னா, அவர் உரிமைக்காக போராடி கொண்டிருக்கிறார். தொண்டர்களின் உரிமையை மீட்க வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட மனிதரை இந்த சேது சீமையானது கைவிடுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஆக அவருடைய வெற்றியானது உறுதி செய்யப்பட்ட வெற்றி. அதே போல இந்த NDA கூட்டணியில எங்கெங்கெல்லாம் அந்த வெற்றி வாய்ப்புகள் இருக்குது என்று பார்த்தோமேனால், அவர்கள் சொல்லக்கூடிய அந்த 8 தொகுதிகள், முதலாவதாக ராமநாதபுரம் சொல்கிறார்கள், இரண்டாவதாக தேனி தொகுதியை சொல்கிறார்கள். தேனி தொகுதியை பொறுத்தவரை அமமுகவுடைய பொதுச் செயலர் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் அங்கே போட்டியிடுறாங்க. அவருடைய வெற்றியும் உறுதி செய்யப்பட்ட வெற்றி என்றே கூட சொல்லலாம். அதே போல திருநெல்வேலி, கன்னியாகுமரி, கோயம்புத்தூர்ல பாஜகவுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் போட்டியிடுகிறார். பொள்ளாச்சியும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. வேலூர் மற்றும் தருமபுரி ஆகிய இந்த 8 தொகுதிகள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் மிகவும் அதிகம் என்று சொல்கிறார்கள். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒற்றை தலைமையாக தான் வருவதற்கு காரணமாக அவர் சொன்னது என்ன அப்படின்னா, திமுகவிற்கு மாற்றாக அதிமுக செயல்பட வேண்டுமே ஆனால் இரட்டை தலைமையாக இருந்தால் முடிவு எடுப்பதில் காலதாமதம் ஆகிறது. ஒற்றை தலைமையாக இருந்தால் உடனடியாக எந்த செயலையும் உறுதியாக நாம் செய்து விடலாம் என்று அவர் சொல்லியிருந்தார். ஆனால் இப்போ ஒற்றை தலைமையாக அவர் வந்த பின்பு பார்த்தோம் அப்படின்னா, ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் 10 சுற்றுகள் வரை, அதாவது கொங்கு மண்டலம் என்பது அதிமுகவினுடைய கோட்டை, அங்கேயே 10 சுற்றுகள் வரை போராடி டெபாசிட் பெறுகிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இந்த நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை புதுச்சேரி உட்பட 40 தொகுதிகளிலேயும் அவருடைய தோல்வியானது ஏறக்குறைய உறுதியாகிவிட்டது. நேற்றைய தினம் நிர்வாகிகளுடைய ஆலோசனை கூட்டத்தில் கூட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் புலம்பி தள்ளி இருக்கிறார். யாருமே வேலை செய்யல, கடமைக்கு வேலை செஞ்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு. அப்ப எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமையை யாரும் ஏற்கவில்லை என்பதை இது உணர்த்துது. அதே போல வரக்கூடிய காலகட்டங்களில் திமுகவுக்கு மாற்று அதிமுக என்று சொன்ன அந்த காலங்கள் மாறி வேறு கட்சிகள் சொல்லக்கூடிய சூழ்நிலை உருவாகிவிடுமோ என்ற ஐயமும் இருக்கத்தான் செய்கின்றன. விரைவில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அல்லாத அதிமுக தமிழகத்தில் உருவாகப் போகிறது. அந்த அதிமுகவிற்கு ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தலைமை தாங்க போகிறார். இந்த ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு மிகப்பெரிய ஒரு மாற்றமானது அதிமுகவில் நிகழும். மீண்டும் 2026 அம்மா அவர்களுடைய ஆட்சி தமிழகத்தில் அமையும். முதலமைச்சராக ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அரியணையில் அமர்வார். நன்றி, வணக்கம்.